சூளை உட்கார்ந்து சொல்ல வேண்டிய செய்தி. இஸ்ரேல் ஈரான் போர் நடந்தது தம்பி சமீபத்துல. நம்ம மக்கள் யார் ஆயிட்டாங்க? ஈரான் ஃபேன் ஆயிட்டாங்க. ஈரான் ஃபேன் ஆயிட்டாங்க. இப்ப எங்களுடைய சுப்ரீம் லீடர் யாரு? ஆயத்துல்லா ஹாமினி. அது காமினி கோமினி அப்படின்னு இங்க தமிழ்ல இருந்து படிக்கும். சரியா சொல்ல போனா ஆயத்துல்லா ஹாமினி. இதற்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, ஆயத்துல்லா ஹுமேனி. ஹுமேனிக்கு பின்னாடி வந்தவர் தான் ஹாமினி. இப்ப இவர் தான் அவருடைய சுப்ரீம் லீடர். என்ன ஆயிட்டாங்க? ப்ரொஃபைல்ல வச்சிருக்கிறாங்க ஹீரோ. இவங்களுடைய ஹீரோ யாரு? இப்ப இவர் தான் ஹீரோ. அவருடைய நம்பிக்கை என்ன? அவருடைய கோட்பாடு என்ன? அவருக்கு நமக்கு என்ன விதத்துல உறவு இருக்கிறது? இஸ்ரேல் அழிகிறது, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம், அதுல மாற்றுக்கிறது இல்லை. காரணம் என்ன? இந்த நிலப்பரப்பில் இந்த பூமி பந்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய அநியாயக்காரர்கள் அது இஸ்ரேல் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நாம் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சமூகத்திற்கு அநியாயம் செய்வதில் அவர்களுக்கு ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல இந்த ஷியாக்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அத்தனைய அட்டூழியங்களை அநியா அநியாயங்களை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு கூட சிரியாவில் இருக்கட்டும், பஷர் அல் அசாத் யாரு? இதுவரைக்கும் ஆட்சி செஞ்சானே, சிரியால லட்சம் லட்சம் முஸ்லிம்களை கொண்டு அவன் யாரு? அவன் ஷியா, ஷியா ஆட்சியாளர்கள். அதே போன்று ஈரானில் ஆயத்துல்லா கொமேனியுடைய காலகட்டம் முதற்கொண்டு இன்றைய காலகட்டம் வரையிலும் அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் என்று சொன்னால் யாரு? குர்ஆனையும் சுன்னாவையும் அல்லாஹ்வினுடைய அடிச்சுவடை அடிப்படையாக கொண்டு பின்பற்றி வாழக்கூடியவர்கள், அஹ்லு சுன்னா என்று சொல்லக்கூடிய அந்த சத்திய கொள்கையுடையவர்கள். அவர்களுக்கு அங்கே வாழ்வதற்கு அனுமதி இல்லை. ஒரு பள்ளி கூட இல்லாத ஒரு நகரம் என்னது? இஸ்ரேல். நம்ம குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய பள்ளி இருக்கு இல்லையா? நம்ம குஃப்ருடைய நாட்டில் இருந்துட்டு நமக்கு பள்ளி இருக்கு. ஆனா எங்க பள்ளி இல்ல? ஈரான்ல பள்ளி கிடையாது. ஈரான்ல இருக்கிறது என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க ராஃபிலாக்கள் என்று சொல்லக்கூடிய கேடுகட்ட ஷியா கூட்டத்துடைய பள்ளிகளைத்தானே தவிர வேற எதுவும் கிடையாது என்று சொல்லப்பட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு சர்ச் இருக்கு, யூதர்களுக்கு சினகோக் இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, மத சுதந்திரம் என்கிற அடிப்படையில் அனுமதித்திருக்கிறார்கள். ஆனா என்ன கிடையாது, அஹ்லு சுன்னாவினர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் சஹாபாக்களின் அடிச்சொட்டில் நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொல்லக்கூடிய நேர்வழியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்கே மஸ்ஜிதிற்கு அனுமதி இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நாடுதான் இந்த ஈரான் என்கிற நாடு. இப்படிப்பட்ட ஒரு அக்கிரமக்காரர்கள் தான் அவர்கள். எந்த விதத்திலும் அவங்க நமக்கு என்ன இல்ல, தேவை கிடையாது. இன்னும் சில மக்கள் என்ன செஞ்சாங்க, அறியாமையின் காரணமாக ஏதோ இவர்கள் காசாவை மீட்டெடுக்க போகிறார்கள், Palastine மக்களுக்கு சுதந்திரத்தை வாங்கித் தரப் போகிறார்கள் என்றெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆரம்பத்துல ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அப்படிதானே? பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த வீடியோக்களை வச்சு கொண்டு என்ன செஞ்சாங்க, கொண்டாடி கொண்டிருந்தாங்க.
இஸ்ரேல் ஈரானுடைய போர் நின்றதோ இல்லையா, அடுத்த நாள் என்னதான் அந்த அக்கிரமக்கார இஸ்ரேல் அயோக்கியர்கள் Palestine மக்களை கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மக்களுக்கு நம்மால் செய்ய முடிந்த உதவி துவா. இஹ்லாஸான முறையில் நாம் நினைச்சோம், அநியாயமாக பாதிக்கப்படுகின்ற, படுகொலை செய்யப்படுகிற நம்முடைய சகோதரர்களாக இருந்து கொண்டிருக்கிற Palestine மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நாம் நினைச்சோம் உளப்பூர்வமா துவா செய்யணும். வெறுமனே வெற்று வார்த்தைகள், வெற்று கோஷங்களை எழுப்புவது என்பது அறிவுடைமை அல்ல, அது ஒரு முஸ்லிமுடைய செயல்பாடு அல்ல என்பதை நம்ம விளங்கிக் கொண்டு, உளப்பூர்வமாக நீங்கள் அந்த சமூகத்தை நேசிக்கிறீர்களா, அல்லாஹ்வுக்கு அவனை நேசிக்கிறீர்களா, நீங்கள் அந்த மக்களுக்கு துவா செய்யுங்கள். அல்லாஹ் அவர்களில் மௌத்தானவர்களுக்கு அல்லாஹ் ஷஹாதத்துடைய அந்தஸ்தை கொடுக்கட்டும், அவருடைய துயர்கள் அல்லாஹ் துடைக்கட்டும், அந்த மக்களுக்கு நிம்மதி அல்லாஹ் என்ன செய்யட்டும். பட்டினியில வாடுகிறார்கள், அதை பார்க்கும்போது நமக்கு நெஞ்ச பதவதைக்கிறது. சிறு பிள்ளைகள், பச்சிலம் குழந்தைகள் என்ன செய்றாங்க, பசியால் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி உள்ளவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதலை தரட்டும், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அந்த சமுதாயத்தின் மீது பொழியட்டும் என்கிற பிரார்த்தனை நாம் அவங்களுக்கு அளிச்சோம். இஹ்லாஸான முறையில் நாம் செய்ய வேண்டிய ஒரு செயல் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். இந்த மக்களை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, இஸ்ரேல் காப்பாற்றாது, ஈரான் காப்பாற்றாது என்பதை நாம் நினைச்சோம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் இஸ்லாமிய அடிப்படை இருந்து கொண்டு நாம் தவறிவிடக்கூடாது என்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்ட கடந்த கால ஆபத்துகள் தான் ஷியாக்குடைய கொள்கையில் ஊடுருவி பெரும்பகுதி மக்கள், நமக்கு தெரியும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பகுதி மக்கள் என்ன செய்றாங்க, இன்றைக்குமே மௌலூது, மீலாது, உருசு, கந்தூரி என்று என்ன செய்றாங்க, பல அனாச்சாரங்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இதற்கு என்ன காரணம்? அவரிடமிருந்து இந்த சமூகத்திற்கு ஊட்டப்பட்டிருக்கிற நஞ்சு, அவருடைய கொள்கையை சரி கண்டதால் ஏற்பட்டிருக்கின்ற விஷம் இது இந்த சமுதாயத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆபத்திலே பெரிய ஆபத்து என்ன? கொள்கையில் ஏற்படுகிற சருகல் தான் பெரிய ஆபத்து. இந்த கொள்கை கொள்கையில் ஒருத்தன் தடம்புரண்டானா உலகத்தோட முடிஞ்சு விடாது அந்த பிரச்சனை. உலகத்துல நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் கஷ்டம் ஏற்பட்டாலும் உயிரே போனாலும் சரி, அது முடிஞ்சு போச்சு, பிரச்சனை இல்லை. ஏனென்றால் முஸ்லிம்கள் இம்மைக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள் அல்ல, மறுமைக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள். ஆனால் கொள்கையில் தடம் புரண்டு விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மறுமையில் அவருடைய நிலை என்ன? அப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் சரியான கொள்கையை அடிப்படையை விளங்கிக் கொண்டு அல்லாஹுடைய மார்க்கத்தில் பயணிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அத்தகைய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்க.